வணக்கம். நிப்டி ஆகஸ்ட் ஃபியூச்சர்ஸ் ஆகஸ்ட் 1, 2024 அன்று எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை 8:58, ஆகஸ்ட் 1, 2024. இன்றைக்கி புதிய ட்ரேடிங், அதாவது முதல் ட்ரேடிங் நாள், அதாவது ஆகஸ்ட் மாதத்தில், அதனால் வொலட்டிலிட்டி இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ ட்ரெண்டு பார்க்கணும். இப்போ நேற்று கேண்டில் வச்சு செக் பண்ணும்போது நேற்று க்ளோசிங்கை பெஞ்ச் மார்க்கை வச்சு பார்த்தா என்னுடைய ஃபார்முலா படி ட்ரெண்டு அப்பு. அதே சமயம் இப்போ என்னென்னா 2-3 ஃபேக்டர்ஸ் இருக்குது. என்னென்னா ஃபெடரல் ரேட் டிசிஷன் நேற்று எடுத்திருக்கிறாங்க. அப்புறம் இனி வரப்போகும் செப்டம்பர் மாதம் ரேட் கட்டு இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க இது. அப்புறம் பேங்க் ஆஃப் ஜப்பான் வந்து ரேட் ஹைக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பேங்க் ஆஃப் ஜப்பான் சொல்கிறது நெகட்டிவ் நம்ம இந்தியன் ஸ்டாக்குக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா சைனீஸ் டேட்டா, இது மாதிரி இப்போ இதெல்லாம் இருக்கிறனால வொலட்டிலிட்டி இருக்கலாம். சரி, இப்போ ட்ரெண்டு அப்புன்னு ஃபார்முலா என்னுடைய ஃபார்முலா சொல்லுது. இந்த நேற்றைய கேண்டிலை வச்சு செக் பண்ணும்போது, நேற்றைய க்ளோசிங் வச்சு செக் பண்ணும்போது என்னுடைய ஃபார்முலா படி ட்ரெண்ட் அப்பு. சரி, இப்போ இது 25,109இல் கிஃப்ட் நிஃப்டி ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இதை பெஞ்ச் மார்க்காக வச்சு நேற்றை கேண்டிலை வச்சு செக் பண்ணால் ட்ரெண்டு அப்பு. சரி, என்ன நிலைகள் பார்த்தீங்கன்னா 25,109இல் ஓப்பன் ஆகி அதற்கு மேலே வர்த்தகமானால் அப் ட்ரெண்டு, அப் டார்கெட் 25,224. அதே சமயம் இதற்கு 25,150க்கும் கீழே வர்த்தகமானால் டவுன் ட்ரெண்டு, டவுன் டார்கெட் 24,984, 24,950, multiple support levels. சரி, இப்போ மேலே நிலையும் சொல்லிட்டேன், கீழ் நிலைகளையும் சொல்லிட்டேன். இப்போ மேல்நிலை 25,224ஐ தாண்டி ஹோல்டு செய்தால் தென் ஃபர்தர் அப் ட்ரெண்ட் வந்து 25,461 வரை போக வாய்ப்பு. அதே சமயம் கீழே இருக்கிற டார்கெட்டை நான் சொல்லியிருந்தேன்ல, 24,950ஐ உடைத்து ஹோல்டு செய்தால் இது என்ன ஆகும்னா 24,850 வரை விழுந்து பிறகு அதற்கும் பிறகு 24,635 வரை போகவும் வாய்ப்பு. அதனால் அதற்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். மறவாமல் எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.